எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ லைவ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனன்யா வெளியே போனது உள்ளே இருக்கிறவங்க எல்லாத்தையுமே வந்து மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அதுவும் அர்ச்சனாலாம் வந்து ரொம்ப மனவேதனை வந்து பட்டிருக்காங்க. விஷ்ணு, கூல் சுரேஷ் எல்லாத்துக்குமே அந்த இம்பேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் ஆகிருக்கு. அது விஷயமா நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசினாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அனன்யாவுடைய மிட் நைட் எவிக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் வந்து கிரியேட் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப வந்து ஒரி பண்ணிட்டாங்க. அதாவது மாயாலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ராமா ஆகிடுச்சு. ஏன்னா பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸுடைய மனநிலை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் வந்து முன்னாடியே சொல்லியிருக்கணும், நீங்கள் வந்து இப்போ போகிறீங்க அப்படின்றதுக்காக டக்குன்னு மிட் வீக் எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா not cool அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு வந்து பயப்படுறாரு. இந்த வாரம் அடுத்து 2 எவிக்ஷன் இருக்க போகுது, ஒரு எவிக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா மிட் நைட் தூக்கிட்டாங்க, கண்டிப்பாக வந்து ஃபீஸ் டாஸ்கில் 10 பேர் தான் இருப்பாங்க, இப்போ நம்ம பார்த்தா 12 பேர் இருக்கோம், இன்னும் 2 பேர் வந்து தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் பயந்துட்டு இருக்காரு ஒரு சைடு. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்து ரொம்ப மனவேதனையில் தள்ளப்பட்டிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து என்னதான் பவர்ஃபுல்லாக ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்துருந்தாலும் நான் வந்து அதை பற்றி கவலைப்படல, நான் பிக் பாஸ் வந்து 6 சீசன் பார்த்துருக்கேன், எனக்கு இந்த ஃபார்மேட் வந்து தெரியும், எனக்கெல்லாம் வந்து இதை பற்றி கவலை கிடையாது, நான் ஜாலியாக போகிறேன், வெளியே போய் நான் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் ஃபன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல தெரிஞ்ச அர்ச்சனாவுக்கு அனன்யா போன பிறகு அப்படியே ஒடிஞ்சிட்டாங்க. ஏன்னா அனன்யா கூட இப்போ தான் வந்து அவங்க நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க க்ளோஸாக. அவங்களும் வந்து ஓரமாக வந்து ஒதுங்கி அவங்களும் வந்து தனிமையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து உட்காந்து கொஞ்ச நேரம் யாருமே வந்து பேசவே இல்லை, அப்படியே பரபரன்னு உட்காந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் அர்ச்சனாவுடைய பாசிட்டிவான ஸ்பீச் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உடஞ்சி போய் ஒரு இடத்துல வந்து தனிமரமாக உட்காந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து ஆகி போச்சு. சரியா, இது ஒரு பக்கம். அடுத்து யார் வந்து 2 எவிக்ட் ஆக போகிறா அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணுவுக்கு வந்து ரொம்ப டவுட்டு. அப்போ கூல் சுரேஷ் சொல்கிறாரு, நானும் நீயும் எலிமினேட் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி. ஓ என்னையா நீ இப்போயே நான் இந்த அதிர்ச்சியிலேருந்து நான் மீளலை, இன்னும் நீ வேற வந்து இந்த மாதிரில சொன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனா கூட வந்து டிஸ்கஷன்ஸ் வந்து போயிட்டுருக்கு. கூல் சுரேஷ், விஜய் வர்மா, அப்புறம் வந்து விஷ்ணு இதெல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அர்ச்சனா வந்து சொல்லிட்டு இருக்காங்க, யுகேந்திரன் எப்படி எலிமினேட் பண்ணுறப்ப அவரே போகணும்னு சொல்லிட்டு இருந்தாருன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ கூல் சுரேஷ் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஆமாங்க, ஜோவிகா கூட அதுவே போகிறேன்னு சொல்லிச்சு, அக்ஷயா கூட நான் போயிடுவேன்னு சொல்லிச்சு. அப்புறம் யுகேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் வந்து முதல் வைல்டு கார்டு அப்போ வந்தார்ல, வந்து கேட்டுகிட்டே இருந்தார், யார் யார் போகிறா யார் போகிறான்னு சொல்லி கேட்குறப்ப யுகேந்திரன் நான் வேணா வரேன், நான் போகணும் போல இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னார். அந்த வாரத்தில் அவரும் வந்து போயிட்டார். வினுஷாவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் சொல்லிட்டு தான் இருந்தார், நான் போகிறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ எல்லாத்துக்குமே அது ஒரு இன்டியூஷன் மாதிரி தோணிடுது.
ஈவன் அனன்யா கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் தோணிடுச்சு அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் ஷாக் ஆகிட்டாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி. ஆமாங்க, அனன்யாவுக்கும் தோணியிருக்கு. அனன்யாவும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணி உட்காந்துருந்தாங்க. நான் அன்றைக்கி வெளியே போயிடுவேன்னு சொல்லி தோசையை கூட சாப்பிடாம போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதை கேட்டோன்னே தினேஷ்க்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்றாங்க. ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து பேசுகிறாங்க. அவங்க ஒரு வாரம் முன்னாடியே, ஒரு 2 டேஸ் முன்னாடியே அவங்க சொல்லிட்டு தான் இருக்காங்க அனன்யா. பட் எனக்கு வந்து இந்த டைமில் போவாங்கங்கிறது தெரியாது. பட் அவங்க கணிச்சதும் மிட் வீக் எவிக்ஷன் கணிச்சிருக்காங்க அனன்யா, இன்னும் 2 எவிக்ஷன் இருக்கும்னு கணிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே தினேஷுக்கு ஆஹா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்னும் 2 பேர் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து முடிவு எடுத்திருக்காங்க போல தெரியுது. ஸோ வேறு லெவல் கேம் பிளே தான். எல்லாருடைய கான்ஃபிடென்ஸும் வந்து உடைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனாவுடைய கான்ஃபிடென்ட்டையும் வந்து உடைச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா கடைசிக்கு முந்து தான் சேவ் பண்ணியிருந்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அனன்யா, அதுக்கு முன்னாடி அர்ச்சனா, அதுக்கு முன்னாடி விஷ்ணு. ஸோ அவங்களுடைய கான்ஃபிடன்ஸ் ரொம்ப வந்து பிரேக் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். பட் இது பிக் பாஸ் நிறைய சீசன் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுனால அர்ச்சனா அதெல்லாம் வந்து அவங்கள உடைக்காது, கண்டிப்பாக மீண்டு வந்து வருவார்கள் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஆனால் தினேஷுடைய கான்ஃபிடன்ஸ் நம்ம வந்து கண்டிப்பாக பாராட்டி ஆகணும் இந்த இடத்துல. என்ன அப்படின்னா, என்ன ஃபஸ்ட் சேவ் ஆயிருக்கீங்க, யாரும் உங்களை பாராட்டல அப்படின்னு சொல்லி கூல் சுரேஷ் கேட்பார். விட்டுங்க, அவங்க பாராட்டுனா என்ன, மக்கள் வெளியே இருக்காங்க, அவங்க பார்த்துட்டு இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு லெஃப்ட்டில் வந்து டீல் பண்ணிட்டு போயிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் கமல் சார் ரோஸ்ட் அப்பயும் வந்து அவர் வந்து பெருசாக தோண்டு போகல. இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா யார் வரலாம் என்ன, நான் எங்கேயும் நல்லா விளாட்றேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த கான்ஃபிடன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அதற்கு.